அன்பார்ந்தவர்களே, சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற நம் அந்த ஆண்டவர் இயேசுவிடம் இப்பொழுது இருப்பது இரண்டே இரண்டு தான். அவருடைய உயிர் அவரிடம் இருக்கிறது. அவரை பெற்றெடுத்த அன்னை சொந்தம் கொண்டாடி அருகே நின்று கொண்டிருக்கிறார். மற்ற எதுவுமே அவரிடம் இல்லை. அந்த அன்பு தாயை அவர் நமக்கு தந்து விடுகிறார் என்பதுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது. தன்னை பெற்றெடுத்தவரை மாசற்ற அன்னையாக மரியாக கன்னி தாயாக அவர் பாதுகாத்திருந்தார். அருள் கொடைகளை பொழிந்திருந்தார். இப்பொழுது அந்த அன்னையை நமக்கு தாயாக தந்து விடுகிறார். பலர் அந்த சிலுவையின் அடியிலே சிலுவையை சுற்றிலும் நிற்கிறார்கள். வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்றெல்லாம் பலர் இருக்கிறார்கள். படை வீரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆண்டவரை பழித்து உரைக்கிறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஆண்டவர் இயேசு தம்முடைய தாயையும் தாம் அன்பு செய்த சீடரையும் பார்க்கிறார். ஆகவே தம்முடைய தாயை தாம் அன்பு செய்த சீடருக்கு தாயாக தருகிறார். அதை நாம் மிக முக்கியமாக நினைக்க வேண்டும். நாம் அன்னை மரியாவை நம்முடைய தாயாக கருதினோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நாம் ஆண்டவர் இயேசுடைய அன்புக்குரியவர்கள். தாம் அன்பு செய்தவருக்கு தான் தன்னுடைய தாயை அவர் தாயாக தருகின்றார். ஆகவே நாம் மாதாவை தாய் என்று கொண்டாடும் பொழுது, உன்னைத்தான் தாய் என்று பிள்ளைக்கு காட்டினேன் என்றெல்லாம் சொல்லும் பொழுது, உண்மையிலேயே நாம் ஆண்டவர் இயேசுவால் பெரிதும் அன்பு செய்யப்படுகிறவர்கள் என்று உணர்வது நல்லது. ஆண்டவர் இந்த மண்ணிலே பிறந்தவர். இப்பொழுது தம்முடைய உயிரை தந்தையிடம் கொடுத்துவிட்டு தன்னுடைய தாயை நம்மிடம் கொடுத்து விடுகிறார் என்று சொல்லும் பொழுது, எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வதும் தம்மை அன்பு செய்வது போல பிறரை அன்பு செய்வதும் ஆகிய இரண்டு கட்டளைகளையும் நிறைவேற்றுகிறதை இந்த அருள் வாக்கிலே நாம் பார்க்கிறோம். இதோ உன் தாய் என்று சொல்வது. அவரை நாம் ஏற்றுக்கொள்வோம். அந்த தாயை தாயாக மதித்து போற்றுவோம். அந்த தாய்க்குள்ள மரியாதையெல்லாம் நாம் செலுத்துவோம். அந்த தாய் நம்முடைய எதிர்பார்ப்பதையெல்லாம் நாம் செய்வோம். அந்த மாதிரி செய்து நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்வோம். இத்தகைய ஒரு பெரும் கொடையை அவர் இறுதி கொடையாக நமக்கு தந்து சென்றிருப்பதை நினைத்து ஆண்டவருக்கு விடாமல் நன்றி செலுத்துவோம். மனசார நன்றி செலுத்துவோம். அப்படி நன்றி செலுத்தி வாழ்வதன் மூலமாக நாம் அவருடைய அன்புக்கு உரியவர்தாம், அந்த அன்புக்கு ஏற்றவர்கள்தாம் என்று நாம் நிறுவி காட்டுவோம்.